கடலூர் அருகே திருமணமாகி 25 நாட்களில் கணவனுக்கு கூல்டிரிங்ஸில் விஷம் கலந்து கொடுத்த மனைவியின் செயல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு என்ன காரணம் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் அயன் கருவேப்பம்பாடி கிராமத்தை சேர்ந்த கலையரசன் என்பவருக்கும் ஷாலினி என்பவருக்கும் கடந்த ஜனவரி 26ஆம் தேதி பெரியவர்கள் முன்னிலையில் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தில் மணப்பெண் ஷாலினிக்கு விருப்பமில்லை என்று கூறப்படுகிறது. முதலிரவு அன்று தான் வேறு ஒருவரை நேசிப்பதாகவும் தனக்கு விருப்பமில்லாமல் திருமணம் செய்து வைத்து விட்டதாகவும் அதனால் உங்களுடன் வாழ விருப்பமில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இதனை புரிந்து கொண்ட கலையரசன் ஷாலினியை அவரது பிறந்த வீட்டிற்கே கொண்டு சென்று விட்டுவிடுகிறார். இதனை ஏற்றுக்கொள்ளாத பெண் வீட்டார் சிறிது நாளில் எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறி கலையரசனிடமே ஷாலினியை அனுப்பிவிடுகிறார்கள். இந்த சூழலில் கடந்த 20ஆம் தேதி கூல்டிரிங்ஸில் விஷம் கலந்து கலையரசனிடம் கொடுத்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் உடல் நலம் பாதிக்கப்பட்ட கலையரசன் தற்போது புதுச்சேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக கடலூர் புதுச்சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் ஷாலினி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கலையரசனின் பெற்றோர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். இந்த விவகாரம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் என்ன பிரச்சனை என்பது குறித்து போலீசார் விசாரணையில் இறங்கியுள்ளனர்.